தமிழ்நாடு முழுக்க கடந்த மார்ச் மாதம் நடந்த பிளஸ் டூ பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட்டை இப்போ தமிழக அரசாங்கம் முதன்முறையாக வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம சில தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட டுவெல்த் மார்க்கும் வெளியாகி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான அருண் விஜயோட மகளான பூர்வி அவர்களோட டுவெல்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல அவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தியில நூற்றுக்கு எண்பத்தி எட்டு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க்கும், மேத்ல நூற்றுக்கு எண்பத்தி ஆறு மார்க்கும், பிசிக்ஸ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி நாலு மார்க்கும், கெமிஸ்ட்ரியில நூற்றுக்கு தொண்ணூத்தி ரெண்டு மார்க்கும், பயாலஜில நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒரு மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தம் ஆறுநூறுக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மார்க்குகளை எடுத்திருக்கிறதா அதுல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு தகவல் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அதே சமயத்துல இந்த ஒரு தகவலை பார்த்துட்டு அருண் விஜயோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் அருண் விஜய் அவர்களோட மகளோட டுவெல்த் மார்க்கை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.